ஐயா என்னது இது? எங்க அக்கா Sandra என்ன ப்ரோ ட்ரை பண்றாங்க? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். கடந்த ஒரு வாரமா ஆ உன்ன ஏதாவது ஒண்ணு பேசி உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. இப்படி ஒப்பாரி வச்சு ஒப்பாரி வச்சு சிம்பத்தி கிரியேட் பண்ணி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்கலாம்னு பாக்குறீங்களா? வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் முன்னாடி சீசன்லேயே செத்து போச்சு. ஒரு ரெண்டு மூணு சீசனுக்கு முன்னாடியே செத்து போச்சு. இப்பெல்லாம் மக்கள் யார் அழுதாலும் கண்டுக்கிறதே கிடையாது. அழுறியாமா அழுமா அழுமான்னு சொல்லிட்டு மக்கள் கண்டுக்காம போயிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்க எல்லாமே டிராமா தான் போடுறீங்கன்னு சொல்லி மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. சும்மானாச்சும் உட்கார்ந்து பிரச்சனை என்ன பண்ணுவாருன்னு தெரியல, பிரச்சனை கிட்ட காசு இல்ல, எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்ல, தங்குறதுக்கு வீடு இல்ல, இந்த மாதிரி டிராமா போட்டுட்டு இருந்தா மக்கள் நம்பிடுவாங்களா? இங்க நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் ப்ரோ. உண்மையாவே அவங்களுக்கு இந்த விஷயம்லாம் இல்லாம இருந்தா கூட, இல்லாம இருக்குன்னே வச்சுக்கலாமே, அவங்களுக்கு உண்மையாவே அப்படி இல்ல, காசு இல்ல, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்ல, வீடு இல்ல, கார் இல்ல, எல்லாமே இல்லைன்னு வச்சுக்கலாம். அவங்க அந்த வீட்டுக்கு அப்படியே நடந்துக்கிட்டாங்க, அவங்க அந்த வீட்டுக்குள்ள அப்படியே பேசுனாங்க, வந்த இடத்த காப்பாத்திக்கணும்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு பண்ணாங்களா? ஏதாவது ஒண்ணு பண்ணாங்களா? அப்படிலாம் எதுவுமே பண்ணலையே. சும்மா கோட்டால வந்திருக்கோம், சேனல் இதுல வந்தாச்சு, சம்முன்னு வந்தோம், நல்லா ஒரு ஒரு ரெண்டு மூணு வாரம் தங்கிட்டு போவோம், நல்லா பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படிதானே வந்தீங்க. உங்களுக்கான எலைட் புத்தியை தானே பல இடங்கள்ல காமிச்சிங்க. இப்ப என்னங்க உட்காந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டு இருக்கீங்க? இப்போ லைவ்ல உட்காந்து நம்ம அமித் கிட்ட பெரிய பேராகிராஃபே சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டோம், பத்தாயிரம் ரூபாய் பணம் கூட இல்ல, எங்க குழந்தைகள் அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்ல, வீடு இல்ல, கார் இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது ஆக்சுவலா ஒரு தடவை இல்ல ப்ரோ, எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு தடவை வீட்டுக்குள்ள சொல்லிட்டாங்க ஒரே லைனை, காசு இல்ல, காசு இல்ல, காசு இல்ல, பிரச்சனைக்கு வாய்ப்பு கிடைக்கணும், பிரச்சனைக்கு வாய்ப்பு கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரே லைனை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா எல்லா விஷயமும் வந்துருமா ப்ரோ? இல்ல நான் தெரியாம கேட்கிறேன், இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தா எல்லா விஷயமும் வந்துருமா? ரொம்ப ஓவர் டிராமாவா இருக்கு ப்ரோ, சத்தியமா சொல்றேன், ரொம்ப ஓவர் டிராமாவா இருக்கு. அந்த டிராமா என்ன மாதிரி போட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை ஃபுல்லா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இப்ப மூணாவது ப்ரோமோ கூட வந்திருக்கு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. எம்மா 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 அந்த ப்ரோமோல ஒரு கண்டென்ட் இல்ல ப்ரோ. அது ஆக்சுவலா காலையில நடந்த விஷயம், ஓகேவா? காலையிலேயே நம்ம அக்கா எப்பவும் போல அந்த மெயின் கேட்ல போய் உட்காந்துக்கிட்டு Divya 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 திவ்யான்னு Divya பேரை சொல்லி தியானம் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டா அமித் அந்த இடத்துல போய் உட்காந்து திவ்யாவையும் நம்ம சாண்ட்ராவையும் சேர்த்து வைக்க ட்ரை பண்ணாப்ல. நீங்க Divya கிட்ட பேச வேண்டியதானே, நீங்க பேசுங்க வாங்க நான் பேச வைக்கிறேன், சண்டெல்லாம் போடாதீங்க, நம்ம பேசி சமாதானப்படுத்திக்கலாம், அவங்க ட்ரிகர் பண்ணாலும் பரவாயில்ல நம்ம பேசலாம்னு சொல்லிட்டு நம்ம அமித் அவர்கள் உட்காந்து பேசியிருப்பாப்ல. அப்ப நம்ம Sandra எப்பவும் போல Divya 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 திவ்யான்னு ஒரு நூத்தி எட்டு தடவை திவ்யாக்கான விஷயத்த சொல்லியிருப்பாங்க. Divya இப்படி பண்ணா, Divya அப்படி பண்ணா, Divya ட்ரிகர் பண்றா, Divya அப்படி பண்றான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருந்தாங்க. ஆனா அதுல முக்காவாசி விஷயம் எங்க நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல. ஏன்னா எங்க அக்கா புதுசா கிரியேட் பண்ணிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. Divya வந்து வீட்டுக்குள்ள சாண்ட்ராவை பல இடங்கள்ல ட்ரிகர் பண்ணாங்களாம். பல இடங்கள்ல ட்ரிகர் பண்ணும்போது Sandra தான் தப்பிச்சு ஓடி வந்தாங்களாம். பல இடங்கள்ல சாண்ட்ராக்கான கேம் அடிக்க ட்ரை பண்ணாங்களாம். Sandra தான் தப்பிச்சு இப்போ ஓடி வந்து தனியா உட்கார்ந்துருக்காங்களாம். இப்படி அவங்களே ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் என்ன சொல்ல எனக்கு தெரியல. நிறைய டிராமா காலையில இருந்து ஏகப்பட்ட டிராமா போயிருக்கு. எல்லா விஷயத்தையும் மொத்தமா பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ப்ரொமோல ஆரம்பிப்போம் இல்ல வீட்டுக்குள்ள லைவ் மேட்டர் ஆரம்பிப்போம்? லைவ் மேட்டர் ஆரம்பிப்போம். லைவ்ல பாத்தீங்கன்னா நம்ம அமித் அவர்கள்ட்ட உட்கார்ந்து நம்ம Sandra அழுதுட்டு இருக்காங்க. எங்களுக்கு அவ்வளவு கஷ்டம், வெளியே நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டோம், பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டோம், பல இடங்கள்ல நாங்க காசுக்காக நின்றுருக்கோம், பல பேருக்கு நாங்க ஃபர்ஸ்ட் அவ்வளவு உதவி பண்ணிருக்கோம். பிரஜன்லாம் பல நேரங்கள்ல காசு வச்சிருந்தா கொடுத்து உதவி பண்ணிடுவாரு. எங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது யாருமே கண்டுக்கல, அப்படியே விட்டுட்டாங்க. இப்ப நாங்க அந்த நிலைமையில தான் இருந்தோம். வெளியெல்லாம் எங்கிட்ட சுத்தமா காசே கிடையாது, நாங்க காசே இல்லாம தான் இருந்தோம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்ன பண்ணேன்னு தெரியல. இந்த இந்த பிக் பாஸ் வாய்ப்பு மட்டும் எங்களுக்கு கிடைக்கலன்னா நாங்க சத்தியமா வேற ஏதாச்சும் பண்ணிருப்போம், உண்மையா தான் சொல்றேன், நாங்க வந்து இருந்திருப்போமான்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு Sandra ஓப்பனா சொல்றாங்க. Sandra அப்படியே ஓப்பனா சொல்றாங்க, இந்த பிக் பாஸ் வாய்ப்பு மட்டும் கிடைக்கலன்னா நாங்க வேற ஏதாச்சும் தான் பண்ணி இருந்திருப்போம், அது அது வித்தியாசமா இருந்திருக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அழுது ஃபீல் பண்றாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சைடு கஷ்டமா இருக்கு. இல்ல நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பா கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. என்ன சொல்றாங்க, சாப்பாடுக்கு வழி இல்ல, காருக்கு பெட்ரோல் போடுறதுக்கு காசு இல்ல, வீட்டுக்கு ரெண்ட் கட்டுற காசு இல்ல, நாங்க அவ்வளவு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம், ஒரு பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம்னு சொல்லிட்டு அவ்வளவு ஃபீல் பண்ணி பேசுறாங்க. அப்ப அவங்க குழந்தைகளை அவங்கள புரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை சொல்றாங்க. எங்க குழந்தைகள் பல இடங்களை எங்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. காசு இல்லைன்னா கூட அவங்களே சொல்லுவாங்க, அம்மா அவங்ககிட்ட காசு இல்லையாமா, சரிம்மா பரவாயில்லம்மா விடுமான்னு சொல்லிட்டு குழந்தைகள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நிலைமைக்கு தான் எங்களுக்கான வாழ்க்கை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளவு ஃபீல் பண்ணி பேசுறாங்க. இங்க நான் ஒரு விஷயத்த ரெண்டா பாக்குறேன் இந்த விஷயத்த, ஓகேவா? ஒண்ணு, அவங்களுக்கு உண்மையா காசு இல்ல, வெளி உலகத்துல கஷ்டம் தான் பட்டுட்டு இருக்காங்க. ஓகே ஓகேங்க, சாரிங்க, ஓகே சைட்ல வச்சிடலாம். இன்னொன்னு, அப்படி கஷ்டப்பட்டு நீங்க இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கீங்கன்னா இந்த வீட்டோட வாய்ப்பை நீங்க எவ்வளவு அழகா யூஸ் பண்ணிருக்கணும், இந்த வீட்டோட வாய்ப்பை எவ்வளவு சூப்பரா யூஸ் பண்ணிருக்கணும். ஏன்னா நீங்க ஒயில் கார்டா வந்தீங்க, ஒயில் கார்டா வந்த நீங்க இந்த வீடை மொத்தமா புரிஞ்சு வந்திருப்பீங்க. அப்ப இந்த வீடை மொத்தமா புரிஞ்சு வந்து இந்த கேமை எப்படி ஆடி இருக்கணும். ஆனா நீங்க எப்படி ஆடினீங்க சொல்லுங்க, இந்த கேமை நீங்க எப்படி ஆடினீங்க? வந்த ஒரே வாரத்துல கேம் மொத்தமா கவுத்தி அப்படியே பாரு கையில கொடுத்துட்டு பாருவோட அடிமை மாதிரி தானே சுத்திட்டு இருந்தீங்க எல்லாருமே. ஆஹ் இதுல பிரஜனுக்கான கேமை பாதிச்சது Divya ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. எந்த வகையில பிரஜனுக்கான கேமை இப்போ Divya பாதிச்சாங்க? பிரஜனை வந்து எந்த இடத்துல Divya யூஸ் பண்ணாங்க, எங்கெங்க யூஸ் பண்ணாங்க? பிரஜன் மொத்தமே ஒரு வாரம் தான் கேம் ஆடி இருக்காரு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வாரங்கள்லாம் சும்மா ரவுடிசம் தான் பண்ணிட்டு சுத்தினாப்ல. எப்போ நம்ம சேதனை அட்வைஸ் கொடுத்துட்டு போனாரோ அதுக்கப்புறம் தான் மெதுவா பிரஜன் வந்து சைலண்ட் ஆனாரு. கடைசி அவர் வெளியே போறதுக்கு முன்னாடி அந்த ஒரு வாரம் இருக்குல்ல அந்த செயின் மேட்ரு, அந்த செயின் டாஸ்க்ல மட்டும்தான் அவருக்கான ஆட்டம் ஃபுல்லா வெளியே வந்துச்சு. அப்ப மட்டும்தான் அவருக்கான நடிப்பு திறமை எல்லா விஷயத்தையும் வெளியே காமிச்சாப்ல. அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாப்ல, அந்த பிளாட்ஃபார்மை கரெக்டா யூஸ் பண்ணாரா? அந்த பிளாட்ஃபார்மை நீங்க கரெக்டா யூஸ் பண்ணணும். நீங்க ஒரு ஹீரோ மெட்டீரியல்னா நீங்க என்ன மாதிரி பண்ணிருக்கணும், இந்த வீட்டுக்கு எப்படிலாம் நடந்துக்கணும். நீங்க அப்படியே நடந்துக்கிட்டீங்க, வந்து பேப்பர் ரவுடிசம் பண்ணீங்க. பேப்பர் ரவுடிசம் பண்ணும்போது எப்படி வாய்ப்பு கிடைக்கும்? இப்படி உட்கார்ந்து புலம்பிட்டே இருந்தா வாய்ப்பு கிடைக்குமா? ஒரு வாய்ப்பு வேணும்னா அதை நம்ம தானே உருவாக்கணும். பிக் பாஸ் ஆகும்னா வீட்டுக்குள்ள சொல்லிட்டு இருப்பாரு, சான்ஸ் வந்து எப்பவுமே யாரும் கொடுக்க மாட்டாங்க, வாய்ப்பு அப்படிங்கறத நம்ம தான் எடுத்துக்கணும் அப்படிம்பாரு. அப்ப இவ்வளவு பெரிய பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கும் போது அந்த பிளாட்ஃபார்ம் நீங்க தானே கரெக்டா யூஸ் பண்ணிருக்கணும். அப்படி யூஸ் பண்ணாம இப்போ உட்காந்து பிரச்சனை வெளியே போயிட்டாரு, வெளியே போய் வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல, எனக்கு கஷ்டமா இருக்கு. ஓகே, உங்க கஷ்டம் புரியுது, அதுக்கு டெய்லி இதே தான் பண்ண போறீங்களா?
அப்ப நீங்க அதே தப்பு தானே இப்ப பண்றீங்க. நீங்க இப்ப கேம் ஆடாம என்ன பண்றீங்க? வெறும் சிம்பத்தி மட்டும் தானே கிரியேட் பண்ண ட்ரை பண்றீங்க. அப்ப இப்ப இப்ப உங்க மேல தப்பு சொல்லலாமா? அப்ப இப்ப இன்னொன்னு சொல்றாங்க ப்ரோ, காசு இல்ல காசு இல்ல, காசுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டேங்க. எல்லாருமே காசு இல்லாம தான் கஷ்டப்பட்டுருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்த முக்கால்வாசி பேர் காசு இல்லாம தான் வந்திருப்பாங்க. ஏன் ரம்யா சொல்லியிருக்காங்க காசுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லி. சுபிக்ஷாக்கு இல்லாத கஷ்டமாங்க? சுபிக்ஷாக்கு இல்லாத கஷ்டமா? ரம்யாக்கு இல்லாத கஷ்டமா? சுபிக்ஷாலாம் அந்த பொண்ணு அவங்க அப்பா கூட மீன் பிடிக்க போச்சுங்க. ஆஹ் மீன் பிடிக்க போச்சு கடலுக்கு. அவ்வளவு கஷ்டப்பட்ட குடும்பம் தான் அந்த பொண்ணு. இருந்தாலும் அடுத்த ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு மேலே ஏறி வந்து இப்போ இந்த ஒரு வாய்ப்பை யூஸ் பண்ணிட்டு இருக்கு. இந்த வாய்ப்புல ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு தானே இருக்கு, ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு தானே இருக்கு. ஆனா அந்த பொண்ணை நீங்க டவுன் பண்ணி தானே பேசுனீங்க. அந்த பொண்ணு மேல உங்களுக்கு தனி வன்மம் இருக்க தானே செஞ்சு. அந்த பொண்ணை பார்த்து நாயின்னு தானே சொன்னீங்க. அந்த பொண்ணுக்கு வந்து டிவார்மிங் டேப்லெட் கொடுக்கணும்னு தானே சொன்னீங்க. எவ்வளவு விஷயங்கள் பேசுனீங்க. ஆனா ரம்யா அந்த பொண்ணு காசுக்காக தானே வந்துச்சு. அந்த பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டுக்கு வந்துச்சு. அந்த பொண்ணு என்ன சொன்னீங்க? வீட்டுக்குள்ள வந்த முதல் வாரமே என்னப்பா வீட்டுக்குள்ள லவ் கண்டென்ட்லாம் கொடுக்குறாங்களா, ரம்யா தான் நியாயப்படி அந்த லவ் கண்டென்ட் கொடுக்கணும், அவ தானே அந்த மாதிரி இடத்துல இருந்து வந்திருக்கான்னு சொல்லி சொன்னீங்க. அது என்ன இடம்? அது என்ன இடம்? அப்போ உங்களுக்கான புத்தி அப்படிங்கிறது எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். நீங்க இவ்வளவு மட்டமா யோசித்தீங்கன்னா வாழ்க்கை அப்படிதான் இருக்குங்க. நீங்க உங்களை நீங்க உங்களுக்கான விஷயத்த நீங்க தான் உங்களை மேம்படுத்திக்கணும். நீங்க ஒரேடியா ஒரு மாதிரி அப்படியே டவுன் போயிட்டு அடுத்தவங்களை குறை சொன்னா எப்படி? இதுல இப்ப உட்காந்து எனக்கு காசு இல்லை, இது இல்லை, அது இல்லை, பிரச்சனைக்கு வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியல, எங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல, அவ்வளவு கஷ்டமா இருக்கு, இந்த வீட்டுல உள்ளவங்க அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க, குத்தி இது பண்றாங்க. ஏங்க வீட்டுக்குள்ள வந்திருக்க எல்லாருமே அந்த ஐம்பது லட்சத்துக்காக கேம் ஆடுறாங்க. ஐம்பது லட்சம் வேணும், டைட்டில் வேணும், அவங்களுக்கு முடிஞ்ச விஷயத்த காமிச்சிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள. அவன் அவனுக்கான தனித்திறமை எங்கேயாச்சும் காமிச்சுக்கிட்டே இருக்கான். முடிஞ்சா காமிக்கிறான், இல்லைன்னா எங்கேயா போய் முட்டிக்கிட்டு கிடக்கான், ஏதோ ஒண்ணு பண்றான். நீங்க என்ன பண்றீங்க? இப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரே ஒப்பாரி, ஒரே ஒப்பாரி, ஃபுல்லா ஒப்பாரி வச்சு அப்படி சிம்பத்தி கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. கஷ்டப்பட்டோம் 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 அப்படி சொன்னா மக்கள் ஓட்டு போட்டு உங்களை காப்பாத்திடுவாங்களா? புரியலங்க சத்தியமா. இப்ப கூட பாருங்களேன், அவங்க ஆ தனியா இருக்கேன் தனியா இருக்கேன்னு ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. இப்ப கூட நீங்க லைவ்ல பாக்கலாம், அவங்க வெளியே தனியா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க மெயின் கேட்ல. யாரெல்லாம் திரும்ப கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா? விக்ரம், சுபிக்ஷா, இந்த ரெண்டு பேரும் தான் எந்திரிச்சு போய் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இதே விக்ரம் சுபிக்ஷாவை தான் இவங்க தப்பா பேசுனாங்க. ஏங்க பாரு கூட உட்காந்து சாப்பிடுறாங்களா, காமு கூட உட்காந்து சாப்பிடுறாங்களா, யாரா கூட உட்காந்து சாப்பிடுறாங்களா? இல்ல. இதே திவ்யா பேசிட்டு இருந்தா திவ்யா கண்டிப்பா கூட உட்காந்து சாப்பிட்டுருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. ஒருவேளை திவ்யா கிட்ட அவங்க நார்மலாவே பேசிட்டு இருந்தா இப்படி திவ்யா தனியா விட்டுருக்க மாட்டாங்க பிரஜன் போனதுக்கு அப்புறம். ஆனா பாரு விட்டுட்டாங்களா? ஏன்னா பாருக்கான புத்தி அவ்வளவுதான் ப்ரோ. பாரு எல்லாரும் யூஸ் பண்ணதான் ட்ரை பண்ணுவாங்க, யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அவங்க காமு கூட உட்காந்து நல்லா நக்கி நக்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க, அதுதான் அவங்களுக்கான விஷயம். ஆனா இப்ப பாருங்க, வீட்டுக்குள்ள விக்ரம் சுபிக்ஷா ரெண்டு பேரும் தான் தேடி போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பக்கத்துல உட்காந்து சரி ஓகே ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அவ்வளவுதான். உங்களுக்கான மைண்ட் செட்டை நீங்க மாத்திக்கணும். அதை விட்டு வீட்டுக்குள்ள இருபத்தி நாலு டிராமா போட்டா மட்டும் எதுவும் கிடைச்சிரும் நினைக்காதீங்க. அது கிடைக்கவே கிடைக்காது, வாய்ப்பே கிடையாது. நீங்க இருபத்தி நாலு சான்ஸ் கிடைக்குமா சான்ஸ் கிடைக்குமான்னு கேட்டா சான்ஸ் கிடைக்குமான வாய்ப்பு கிடையாது. பிரஜன் ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனார், உனக்கு நல்ல ஆக்டிங் வரும்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ள ஏதாவது ஒண்ணு காமிங்க, டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம், உங்களுக்கு தெரிஞ்ச நடிப்பு திறமை ஏதாவது ஸ்கிட்ல காமிக்கலாம், ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். ஏதாவது ஒண்ணு பண்ணாதானே வெளியே உள்ளவங்க பார்த்து ஓகேன்னு சொல்லி ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கொடுப்பாங்க. எதையுமே பண்ண மாட்டோம் நாங்க, அடுத்த பொண்ணுக்கான வாழ்க்கையை மட்டும் அழிப்போம்னா எப்படி? Divya பத்தி குறை பாடிட்டு இருக்கீங்க, Divya இப்படி, Divya அப்படி, Divya ட்ரிகர் பண்ண ட்ரை பண்றா, அவர்கிட்ட அவகிட்ட பேச பண்ணல கண்டிப்பா என்ன ட்ரிகர் பண்ணி என் வாயில இருந்து வார்த்தையை வர வச்சு அந்த வார்த்தையை வச்சு என்ன அடிச்சு முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல முக்கியமா இன்னொன்னு சொல்றாங்க, Divya எதுக்கு தெரியுமா இப்ப அந்த அன்பு கேங் கூட சேர்ந்திருக்கா, அது எனக்கு தெரியும், அவ என்ன வந்து அட்டாக் பண்றதுக்கு தான் அங்க போய் சேர்ந்திருக்கா. ஏங்க நீங்க பேசல, வீட்டுக்கு வந்த முதல் நாள்ல இருந்து நீங்களும் Divya வந்து க்ளோஸா இருந்தீங்க. சடனா நீங்க பேசாம போகும்போது கடைசி கட்டமா அவங்க எங்க போய் நிக்க முடியும்? ஆப்போசிட்ல இருக்க யாரு கூட தான் போய் பேச முடியும். அதனாலதான் ஆப்போசிட்ல இருக்க ஆள் கூட போய் பேசிட்டு இருக்காங்க. அங்கேயுமே செலக்டிவா ஒருத்தர் ரெண்டு பேர் கூட பேசல, எல்லாரும் கூடயும் பேசுறாங்க. கானா வினோத்துக்கு உங்களுக்கு பிரச்சனை இருந்துச்சு. இந்த வாரம் பாருங்க, கானா வினோத் அவங்களும் அவ்வளவு ஜாலியா பாட்டு பாடி ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், அவ்வளவுதான் வாழ்க்கை. உடனே உடனே ஒரு இடத்துல உடஞ்சு உட்காந்து ஒருத்தரை டவுன் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது, எந்திரிச்சு மேல வரணும். அதானே அவங்க பண்றாங்க. எல்லாரு கூடயும் பேசுறாங்க, ஜாலியா ஃபன் பண்றாங்க, எல்லாரு கூடயும் விளையாண்டுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இதுல நீங்க குறை சொல்லி குறை சொல்லி கடைசி வரைக்கும் நீங்க தான் குறைஞ்சு போயிட்டு இருப்பீங்களே தவிர நமக்கான வாழ்க்கை தரம் ஏறாது. இதுல இவங்க என்ன ட்ரை பண்றாங்கன்னு புரிய மாட்டேங்குது ப்ரோ. இப்படி அழுது உருண்டா என்ன கிடைக்க போகுது? இவங்க உட்காந்து வாய்ப்பு வேணும் வாய்ப்பு வேணும்னு சொன்னா மட்டும் என்ன கிடைக்க போகுது? எனக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது. இதை பத்தி உங்களுக்கான கருத்து ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.